அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் ராசியில் சொல்லப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பொதுவாகவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வாரம் நமக்கு ரொம்ப செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு இந்த நேரத்தில் கைக்கூடி வருமா இல்லையா, இதை நம்ம செய்யலாமா, தைரியமாக இறங்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் இந்த வார ராசி மூலமாக தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோவில் கண்டிப்பாக நல்ல ஒரு பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா சிவ சிவ ஓம் நமச்சிவாய என்ற மந்திரங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்கா? உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்களா? அதாவது ஒரு கடன் வாங்கினா அந்த கடனை என்னால் அடைக்க முடியல, வளர்ந்துக்கிட்டே போகுது அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? ஒரு தொழில் தொடங்கினா அந்த தொழிலில் தொடர்ந்து நஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், அதில் நல்ல ஒரு லாபம் பார்க்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? சுபகாரியத்துக்காக பெண் பார்க்குறேன், வரன் பார்க்குறேன், ஆனால் அது அமையவே மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இப்போது இந்த வாரம் முழுவதும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் காரியங்களை சாதிக்கக்கூடிய நாட்களாக இருக்க போகுது. அமைதியாக இருப்பீங்க. நீங்கள் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்க போகிறீங்க. காரியத்தில் கண்ணும் கருத்துமாக நீங்கள் செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. எப்போவுமே உங்களுடைய காரியத்தில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவே எதையும் நிதானமாக எடுத்து கவனமாக செயல்படணும். வியாபாரத்திலும் வேலையிலும் யாரும் எதிர்பார்க்காத திருப்பத்தை கொண்டு வர போகிறீங்க. மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். முதியவர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. அதாவது ஏதோ உடம்புக்கு பிரச்சனை அப்படின்னா உடனே போய் மருத்துவரை பார்க்குறது ரொம்ப நல்லது. எதையுமே அசால்ட்டாக நினச்சிக்காம நீங்கள் உடனே மருத்துவரை பார்க்குறது நல்லது. வீட்டில் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்க போகுதுங்க. நண்பர்களோடு உறவுகளோடு நீங்கள் நேரத்தை செலவிடக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. குடும்ப மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். விநாயகர் வழிபாடு செய்யும்போது நீங்கள் ரொம்பவே ந நிறைய நல்ல பலன்களை பெற போகிறீங்க அப்படின்னு சொல்கிறதால விநாயகர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் செயல்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தாங்க கொடுக்க போகுது. யாருடைய மனதையும் புண்படுத்துகிற மாதிரி நீங்கள் எந்த சொல்லும் சொல்லாமல் இருக்கிறது இன்னும் ரொம்ப நல்லதுங்க. யாரையும் நீங்கள் புண்படுத்தாமல் நடந்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுடைய செயலில் எந்த ஒரு தடை தாமதங்களும் இல்லாமல் நன்மையாகவே நடக்கும். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இருந்த இருந்த இடத்தை விட்டு இன்னும் அதிகமாக உயரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற பிரச்சனைகளில் இருந்து கண்டிப்பாக விடுபடுவீங்க. உங்கள் மீது விழுந்த வீண்பழி சுமைகள் எல்லாமே நீங்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் உங்களுடைய திறமை வெளிப்படும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடக்க வேண்டியது ரொம்ப நல்லது. வாக்குவாதம் செய்யக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்ப சிறப்பு. யார்கிட்டையும் ஈகோ பார்க்காம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி போகும். தினமும் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய மேலும் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் புதிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். புது வேலை தேடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசாக இடமாற்றம், அதே போல் புது வீடு பார்க்க வேண்டியது, புது வண்டி வாகனம் வாங்க வேண்டியது, இது எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்கள் முயற்சிகளை எல்லாமே மேற்கொண்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினைத்தபடி எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடியதாக இருக்கும். வேலையில் கொஞ்சம் உடல் அசதி இருக்கலாம். நேரம் உங்களுக்கு கிடைக்கும்போது ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. வீட்டில் தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் மீண்டும் நடக்கும். சுப செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். வெற்றி வாகை சூடக்கூடிய நாட்களாக வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையலாம். அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் காரியம் ரொம்பவே நல்லபடியாக நடக்கும். நிதி நிலைமை ரொம்ப சீராக இருக்கும். வருமானம் பெருகும். தேவைக்கு ஏற்ப கையில் நல்ல பணம் இருக்கும். மன நிம்மதி கிடைக்கும். தேவை வேலையில் நல்ல ஒரு பணியை நீங்கள் கொடுப்பீங்க. வியாபாரத்திலும் உங்களுக்கு ரொம்ப செழிப்பாக இருக்க போகுது. கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. நேரத்தை அனாவசியமாக வீணடிக்கக்கூடாது. உறவுகளோடு மற்ற நண்பர்களோடு பேசும்போது கவனமாக இருக்கணும். உங்களுடைய பர்சனல் விஷயங்களை வெளியில் நீங்கள் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்குது. தினமும் நீங்கள் ஹனுமனுடைய வழிபாடு செய்துட்டு வாங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி. நாம் இந்த ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாத் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நாட்களாக அமையப்போகுது. தைரியத்தோடு எதிலுமே செயல்படுவீங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு கூடுதலாக பிறக்கும். எதிரிகளை போட்டி போட்டு ஜெயிப்பீங்க. வேலையிலும் வியாபாரத்திலும் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். செய்த தவற முகத்துக்கு நேராக சொல்லக்கூடிய தைரியம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இதனாலேயே புதிய எதிரிகள் உண்டாகவும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்து கொள்வது ரொம்ப நல்லது. மற்றபடி இனி வரக்கூடிய நாட்களில் நிதி நிலைமை ரொம்ப சீராக இருக்கும்.
ஆரோக்கியத்தில் உங்களுக்கு மேம்பாடு கண்டிப்பாக உண்டு. பைரவரை கும்பிடுறது ரொம்ப நல்லது. எதிரி பிரச்சனையில இருந்து நீங்கள் விடுபடுறதுக்கான காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் அமைய போகுது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வாரம் முயற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தோல்விகளும் வரலாம். அதே போல் அதற்காக நீங்கள் துவண்டு போகக்கூடாது. மன தைரியத்தை வர வைத்து கொண்டு விடாமல் நீங்கள் போராடினீங்கன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க, ரொம்ப நல்லது. நேரத்துக்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. கூடுமான வரைக்கும் வெளியூர் பயணங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இறை வழிபாடு செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. புதிய முதலீடுகளை பெரிய அளவில் செய்ய வேண்டாம். முன்பின் தெரியாத மனிதர்களுடைய சொல் பேச்சை கேட்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் ரொம்ப நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்கள் சந்தோஷம் நிறைந்த நாட்களாக வாரமாக அமைய போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். விருந்தாளிகளுடைய வருகை கண்டிப்பாக இருக்கும். வீட்டில் சுபகாரிய பேச்சுகள் துவங்கும். கெட்டி மேலே சத்தம் கேட்கும். சுப செலவுகளும் ஏற்படலாம். வேலையிலும் வியாபாரத்திலும் சின்ன சின்ன டென்ஷன் அவ்வப்போது உங்களுக்கு வந்து போகும். கவனக்குறைவாக எந்த ஒரு வேலையுமே செய்யாதீங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முதலீடு செய்ய அதிக வட்டிக்கு கடன் வாங்க வேண்டாம். தினமும் வராகி அம்மனுடைய வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் முழுவதும் உழைப்பு உழைப்பு அப்படின்னு ஓடிட்டு இருப்பீங்க. நிம்மதியும் ஓய்வெடுக்க கூட பத்து நிமிஷம் உங்களுக்கு இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய அனுபவங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்களை தாண்டி நீங்கள் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். நேர்மையாக நடந்து கொண்டா எந்த ஒரு விஷயமும் இனி வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். தினமும் சிவன் வழிபாடு நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சுறுசுறுப்பாக நாட்களாக இருக்கும். உங்களுடைய கடமையிலிருந்து தவற மாட்டீங்க. வியாபாரத்திலும் வேலையிலும் சொன்ன நேரத்தில் சொன்ன வேலையை சரியாக முடித்து கொடுத்து நல்ல பெயர் வாங்குவீங்க. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனம் உங்களுக்கு இருக்கும். வேலையை பிறகு அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி வைக்காதீங்க. அன்றாட வேலையை அன்றாடம் முடித்து விட்டால் இனி வரக்கூடிய நாட்களில் இறுதி நாட்கள் சந்தோஷமாக கழியலாம். இல்லை அப்படின்னா எல்லா வேலையும் வார இறுதியில் உங்களுக்கு தலைக்கு மேலே பாரமாக விழ வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களோட உங்களுக்கு வாக்குவாதங்கள் வரலாம், கவனமாயிருங்க. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் நினைத்த வேலைகள் எல்லாம் நினைத்தபடி நடத்த முடியும். வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி பயணம் செய்வீங்க. மாணவர்கள் கல்வியில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக வெளிநாட்டு பயணம் செய்யலாம். அடுத்ததாக மீனம் ராசி. மீனராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத ஒரு நன்மை நடக்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் அசதி காரணமாக உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேசுவதை குறைத்து கொள்வது நல்லது. மேலும் நன்மை அதிகமாக நடக்கும். விநாயகரை நம்பி நீங்கள் விளக்கு போட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக ஏமாற மாட்டீங்க. நல்லதொரு பலனே நடக்கும்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.